நகைக்கடைக்கு விளம்பரம் கொடுக்காதீங்கிறேன். நீங்க ஒரு பிரபலம். இந்த நகைக்கடையோட பாக்ஸ் அப்படி கையில நான் வச்சுக்கிட்டு இப்படி திறந்தேன்னா அந்த நகைக்கடைக்கு விளம்பரம், இந்த கடையோட பொருளை தான் கொடுக்குறாருன்னு. நீங்க இது கூடவா மக்களுக்கு புரியாது? அல்ல மக்கள் என்ன அந்த அளவுக்கு இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த காலம்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அவர் கையில கட்டிருக்கிறதுல இருந்து கையில வச்சிருக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே அந்தந்த நிறுவனங்கள் வந்து நான் பணம் கொடுக்குறேன்னு முன் வருவாங்க. அத கூட அவங்க சொந்த பணத்துல செய்யறது இல்ல அப்படிங்கிறத மக்களுக்கு என்னை போன்றவர் தான் எடுத்து சொல்ல முடியும். முட்டாளாவே ஆக்க சொல்றீங்களா? ஆண் கை தட்டி கை தட்டுவோம், தேட்டர்ல தட்டுவோம், விசில் அடிப்போம், என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். அது அதுக்கு இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு அவரு. அதோட முடிஞ்சு போயிட்டு அதுக்கு மேல வந்து மகாத்மா வாழ்க அப்படின்லாம் கோஷம் போட முடியாது.
ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை ஒரே இடத்துல அமர்த்தி அவர்களுடைய பெற்றோர்களை வர வைத்து அவர்களுக்கு உணவு அளித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்து சிறப்பு தொகை கொடுத்து இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க
ஏங்க அது வந்து நான் என்ன அது அதாவதுங்க நீங்க இந்த ஊக்குவிக்கிறதே அவங்க பொலிட்டிக்கல் என்ட்ரிக்காக தான். எப்ப எப்ப இந்த மாதிரி பரிசு கொடுக்க ஆரம்பிச்சாரு?
பாக்குறீங்க?
எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, நடிகர்களை வந்து மனிதர்கள் கேட்டகரியிலே வைக்காம வேற கேட்டகரியில வைக்காதீங்க. அவங்களும் மனிதர்கள் தான், மற்றவர்கள் மாதிரி தான். அதை என்றைக்கு யோசிக்கிறோமோ அன்னைக்கு ஒரு சகஜ நிலை ஏற்படும்.
பெரியாரை குறித்தும் காமராஜரை குறித்தும் பேசுவது விளம்பரமா இருக்குமா?
ஒரு மனுஷன் உம்
ஒரு நடிகர் லாரன்ஸ் அவர்கள் வந்து ஒரு டிராக்டர் கொடுக்குறாரு மேடம்.
யாரு?
எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஒரு டிராக்டர் விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்ப அந்த டிராக்டருக்கான விளம்பரமா, அந்த டிராக்டருக்கான கம்பெனிக்கான விளம்பரமா? விஜய் அவர்களுடன் சீமான் அவர்கள் கூட்டணி வைப்பார், இருபது இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறாங்க.
உம்
திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வைப்பார். இப்படி ஒரு விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருக்கு. விஜய் எந்த இடத்துலயும் சீமான் அவர்களை குறித்து பேசல, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வர்றாரு.
உம் உம்
மாநில கட்சியாக உருவெடுத்ததற்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சு அதே வாழ்த்துக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தெரிவிச்சிருக்காங்க.
உம்
இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
ஒரு ஒரு நிறுவனத்தோட விளம்பர தூதராதான் நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க எல்லா இடத்துலயுமே.
கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி.
முடியும்.
மாணவர்களை சந்திக்க இருக்காரு. இப்போ பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், தேர்ச்சி பெற்ற மாணவர்கள்
இதெல்லாம் என்ஜிஓ பண்றதுங்க. இதெல்லாம் நிறைய என்ஜிஓஸ் are doing it.
இல்ல விருதுகள் வழங்குறாரு, நேரடியாக ஊக்குவிக்கிறாரு.
விருதுகள் எல்லாம் உங்களுக்கு எத்தனை இங்க பாருங்க, இங்க நான்லாம் சின்ன ஐயா
பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஒரு ஸ்டேஜ் மேல நின்று மாணவர்களை ஊக்குவிக்கிறாரு.
பதினெட்டு பன்னிரெண்டு மணி பன்னெண்டு மணி நேரம் இல்லைங்க, பதினெட்டு மணி நேரம் நிக்கட்டுங்க.
பதினெட்டு மணி
ஏன் பதினெட்டு மணி நேரம் நின்று வேலை பார்க்கக்கூடிய பல பணியாளர்களை நீங்க பார்த்தது இல்லையா? நீங்க மருத்துவர்கள் எடுத்துக்கோங்க, செவிலியர்கள் எடுத்துக்கோங்க,
உச்சபட்ச நடிகர் இந்த மாதிரி இறங்கி மக்களோடு மக்களாக வேலை செய்யும் போது அப்படி பாக்குறீங்க.
நீங்க எல்லாருமே எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா நடிகர்களை வந்து மனிதர்கள் கேட்டகரியிலே வைக்காம வேற கேட்டகரியில வைக்காதீங்க. அவங்களும் மனிதர்கள் தான், மற்றவர்கள் மாதிரி தான். அதை என்றைக்கு யோசிக்கிறோமோ அன்னைக்கு ஒரு சகஜ நிலை ஏற்படும். நீங்க பணம் படைத்தவர்களாகவும் பிரபலமாக உள்ளவர்களாகவும் இருந்தாங்கன்னா அவங்க நிக்க கூடாது, அவங்க நடக்கக்கூடாது, அவங்க ஓடக்கூடாது அப்படின்லாம் எந்த இடத்துலயும் எந்த சட்டமும் கிடையாதுங்க. அவருக்கு ஒரு விஷயத்த அவர் மனதார செய்யறாருன்னா அதுக்கு அவர் நிக்கிறதோ, எல்லாருமே நிக்கிறாங்க. நம்ம பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நிக்கிறதுனால ஒன்னும் அங்க குறைஞ்சு போயிட போறது கிடையாது. அதையே அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா அடுத்து அவங்க அரசியலுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்டா தானே பண்றாங்க. இப்ப இதை செஞ்சுட்டு இவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னா அது ஒரு வேறு பார்வை. உண்மையிலேயே மா மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிற பார்வையில போகும். இந்த ஊக்குவிக்கிறதே அவங்க பொலிட்டிக்கல் என்ட்ரிக்காக தான். எப்ப எப்ப இந்த மாதிரி பரிசு கொடுக்க ஆரம்பிச்சாரு?
இல்ல vijay இப்போ சொல்லல, ஆரம்பத்தில இருந்தே எனக்கு இந்த பேரும் புகழும் புகழும் கொடுத்த இந்த மக்களுக்கும் எனது ரசிகருக்கும் நான் பிற்காலத்தில் ஏதாவது செய்ய வேண்டும், அதற்கான நேரம் வரும்போது நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்றது பல ஆண்டுகளுக்கு முன்பே vijay தெரிவிச்சிருக்காரு.
இல்ல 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 ம் ஐயோ தாராளமா செய்யட்டுங்க, நான் செய்யறதுல எல்லாம் குறை சொல்லல. ஆனா அதை நம்ம அதிகப்படுத்தி கொள்ள வேண்டாம்னு சொல்றேன். இவ்வளவு மணி நேரம் நிக்கிறாங்க, இது செய்யறாங்க, இது வந்து அரசியலுக்கும் இந்த பரிசு கொடுக்கறதுக்குமான சம்பந்தமே வேற. நீங்க வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் எடுத்துக்குங்க, அவர்கள் அந்த இடத்துல அந்த இடத்துல
மாணவர்களை ஊக்குவிக்கக்கூடியது வந்து அரசியல் அச்சாரமா நீங்க பாக்குறீங்க. இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்களும் அரசு சார்ந்தவர்களும் இது மாதிரியான ஒரு நடவடிக்கை எதுவுமே எடுக்கல.
ஐயோ நீங்க புரிஞ்சுக்கல, மாணவர்களுக்கு
vijay இல்ல vijay வந்து பிரபலப்படுத்தி பிறகுதான் எல்லாருமே அதை பண்றாங்க.
மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது அப்படிங்கிறது காலம் காலமாக நடந்துட்டு இருக்கு.
இல்ல நீ நீங்க பெரிய அளவுல நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க ஏங்க என்ன எங்க மாவ அந்தந்த மாவட்டத்துல ஏங்க
ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை ஒரே இடத்துல அமர்த்தி அவர்களுடைய பெற்றோர்களை வர வைத்து அவர்களுக்கு உணவு அளித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்து சிறப்பு தொகை கொடுத்து இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர் பண்ணிருக்காங்க சொல்லுங்க?
அது வந்து நான் அது அதாவதுங்க நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிங்க, அவரோட இன்கம் அப்படி, அவருடைய வருவாய். நான் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் வருவாய் அப்படிங்கிற ஒண்ண எல்லாருமே வெளிப்படையா காண்பித்து தான் நிக்கிறாங்க.
அரசியல் தலைவரே கேட்கிறேன் மேடம்,
அவர்களோட கள்ளப்பணம் எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் எல்லாமே வரி கட்டி வரி காமிச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஆர்கே, நான் பேர் சொல்ல பேர் சொல்ல விரும்பல, பே ஐயோ நான் மனதை நான் குறையா சொல்லலைங்க, நான் மனதார பாராட்டுறேன், நான் அதை குறையா சொல்லல.
மனசு வேணும் இல்ல மேடம். ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஒரு பெற்றோரோட ஒரு மாணவரை அழைத்து பேசணும்னா
நீங்க நினைக்கிறீங்கல்ல, இப்ப நான் விஜயா இருந்தா என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா, ஒரு பொதுவா இயற்கையான ஒரு சூழல்ல ஒரு மேடையை போட்டு நான் நல்லா கொடுப்பேன். இப்ப அவங்க வந்து ஒரு கல்யாண மண்டபம் எடுக்கிறாங்கன்னா அதோட ஒரு நாள் வாடகையை கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல, அதையே நான் மாணவர்களுக்கு செய்வேங்கிறேன். நீங்க எனக்கு புரியுதா?
நீங்க புரியுது எனக்கு, புரியுது.
புரியுமா? நீங்க நான் வந்து மாணவர்களுக்கு இன்னும் செய்யுங்கன்னு தான் சொல்றேன், செய்ய வேண்டாம்னு சொல்லல, செய்யறதையும் குறை சொல்லல. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்க நெக்லஸ் கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஆப்பிள் போன்ற பெரிய லேப்டாப் கொடுங்க, அந்த மாதிரி ஒரு லேப்டாப் கொடுங்க. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கல்வி ரீதியா போங்க, அதை விளம்பர ரீதியா மாத்தாதீங்க. ஒரு ஒரு நகைக்கடையோட விளம்பரமா கொண்டுட்டு வராதீங்க. அங்க நீங்க அந்த இடத்துல ஒரு ஒரு நடிகராக இருக்காதீங்க. அப்ப பொதுவான வேலை பார்க்கும் போது நீங்கள் ஒரு பொதுவான நபராக மாறல, அங்கேயும் நீங்க ஒரு நடிகரா, அங்கேயும் நீங்க ஒரு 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 விஷயத்துக்கான விளம்பர தூதரா, அந்த இடத்துலயும் ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு விஷயத்த இருந்துங்க ஒருங்கிணைச்சு.
பெரியாரை குறித்தும் காமராஜரை குறித்தும் பேசுவது விளம்பரமா இருக்குமா?
உம் விளம்பரமா இருக்காது. யார் சொன்னா அது விளம்பரம்?
vijay அந்த மேடையில பேசியது பெரியாரை குறித்து பேசியிருக்காரு.
நான் நான் அதை விளம்பரம்.
பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்க, அம்பேத்கரை படிங்க.
ஐயோ ஐயோ நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் சொல்ல வர்ற க
இது இது சுய விளம்பரமா எப்படி பார்க்க முடியும்? அதை சொல்லுங்க.
நான் சுய விளம்பரம்னு சொல்லலைங்க, சுய விளம்பரம்னு சொல்லல, எதுவுமே சொல்லல.
இப்ப நீங்க விளம்பரம் தான் சொல்லியிருந்தீங்க.
செய்யறத நான் சொல்றது ஒரு நகைக்கடைக்கு விளம்பரம் கொடுக்காதீங்கிறேன். நீங்க ஒரு பிரபலம். இந்த நகைக்கடையோட பாக்ஸ் அப்படி கையில நான் வச்சுக்கிட்டு இப்படி திறந்தேன்னா அந்த நகைக்கடைக்கு விளம்பரம், இந்த கடையோட பொருளை தான் கொடுக்குறாருன்னு. நீங்க இது கூடவா மக்களுக்கு புரியாது? அல்ல மக்கள் என்ன அந்த அளவுக்கு இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த காலம்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. யாரோ ஏதோ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போற அளவுக்கு இன்னைக்கு யாருமே இல்ல.
வைர நெக்லஸ் கொடுக்க கூடாதுன்றது உங்களுடைய கருத்து,
ஐயா சாமி, நான் சொல்றது என்னன்னா,
அந்த நகை பாக்ஸ் வச்சு கொடுக்க கூடாதுன்றது கருத்து.
இங்க இருங்க, எனக்கும் ஆசை இருக்குங்க. ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஆசைங்க. அரசு பள்ளிகள்ல அறுபது சதவீதம் எடுத்த அனைவருக்கும் பரிசு கொடுக்கணும்னு ராஜேஸ்வரி பிரியாவுக்கும் ஆசை இருக்கு. ஆனா என்கிட்ட அந்த அளவுக்கு நிதி கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அதே இடத்துல விஜயா இருக்கும்போது அவர் கையில கட்டிருக்கிறதுல இருந்து கையில வச்சிருக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே அந்தந்த நிறுவனங்கள் வந்து நான் பணம் கொடுக்கறேன்னு முன் வருவாங்க. அதை கூட அவங்க சொந்த பணத்துல செய்யறது இல்ல அப்படிங்கிறத மக்களுக்கு என்னை போன்றவர் தான் எடுத்து சொல்ல முடியும். முட்டாளாவே ஆக்க சொல்றீங்களா மக்களை? எல்லாம் பார்த்துட்டே இருங்க, எல்லாம் ஆ ஆன் கை தட்டி கை தட்டுவோம், தேட்டர்ல தட்டுவோம், விசில் அடிப்போம், என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். அது அதுக்கு இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு அவரு, அதோட முடிஞ்சு போயிட்டு அதுக்கு மேல வந்து மகாத்மா வாழ்க அப்படின்லாம் கோஷம் போட முடியாது. நான் சொல்ற மாதிரி பண்ண சொல்லுங்க, ஒரு திடல வச்சு நடத்த சொல்லுங்க. எந்த பொருளுக்கும் இங்க விளம்பரம் கிடையாது கிடையாது. நிறுவனம் பேர சொல்ல விரும்பல. வேட்டிக்கும் கிடையாது, சேலைக்கும் கிடையாது, எல்லாத்துக்கும் சீலை பிரிச்சுட்டு கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க சொல்லுங்க பாப்போம். யாருக்கிட்டங்க சும்மா இங்க பேசுறதுக்கு ஆள் இல்ல, எடுத்து சொல்ல ஆள் இல்ல நினைச்சுக்க நாங்கெல்லாம் சொல்லுவோம் தான். ஒரு ஒரு நிறுவனத்தோட விளம்பர தூதராதான் நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க எல்லா இடத்துலயுமே. என்னமோ பெரிய மகாத்மான்னு பேசணும், அப்படி எல்லாம் பேச முடியாது. அப்படி மாறுங்க நான் பேசுறேன், நீங்க மாறுங்க நான் பேசுறேன், மாறுனா பேச நான் தயாரா இருப்பேன். யார் நல்லது செஞ்சாலும் நல்லதுதான் சொல்றாள். நானு
நடிகர் சூர்யா வந்து இது மாதிரியான விளம்பரங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. மாணவர்களை அழைச்சு அவர்களுக்கு நிறைய உதவித்தொகைகள் கொடுத்திருந்தாங்க, ஃபவுண்டேஷன் பண்ணிட்டு வராங்க. நீங்க ஏன் அந்த நேரத்துல எல்லாம் இந்த விமர்சனங்களை வைக்கலன்ற ஒரு கேள்வி இருக்கு.
யாரும் வைக்கல, நீங்க பாக்கல.
சூர்யா அவர்களுடைய அந்த அறக்கட்டளை மூலயமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிகளையும் நீங்க அந்த மேடைகளை பார்க்கலாம்.
நான் அந்த அளவுக்கு நான் அந்த
அங்கேயும் பல விளம்பரங்கள் இருந்தது.
நான் விமர்சனமே வைக்கலங்க.
ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் மக்களுக்கு நன்மை செய்கிறவராக பார்க்கக்கூடியமே தவிர விளம்பரங்களை வைத்துதான் அவர்கள் கொடுக்கிறாங்கன்றது எப்படி நீங்க டார்கெட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
நான் வந்து ஐயோ நான் விமர்ச நம்ம விமர்சனமே சொல்லல. ஐயோ டார்கெட் இல்லைங்க, நான் உண்மையை எடுத்து சொல்றேன். கொடுக்கறது நல்ல விஷயம், எல்லாமே நல்ல விஷயம். ஆனா அந்த நல்ல விஷயத்த நீங்க எப்படி கரெக்டா புரிஞ்சுக்கணுமோ அப்படி புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது எங்களை போன. அதை எடுத்துக்கிறது ஏத்துக்காததெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். அவர் ட்ரஸ்ட்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணாரு, அந்த ட்ரஸ்ட் மூலமா பண்றாரு. புரியுதா உங்களுக்கு? இது வந்து தன்னுடைய சொந்த செலவுல பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஏற்படுத்துறாங்க. அந்த இடத்த நான் வித்தியாசப்படுத்தி காட்டுறேன், அவ்வளவுதான். இதுல யாரு
இப்போ நடிகர் லாரன்ஸ் அவர்கள் வந்து ஒரு டிராக்டர் கொடுக்குறாரு மேடம். எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஒரு டிராக்டர் விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா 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 ஆமா
அப்ப அந்த டிராக்டருக்கான விளம்பரமா, அந்த டிராக்டருக்கான கம்பெனிக்கான விளம்பரமா அப்படி பார்க்க முடியும்?
இருக்கா அந்த மாதிரி.
அப்படிதானே பார்க்கணும். நம்ம vijay ஒரு ஒரு பொருள் கொடுக்குறாருன்னும் போது அந்த வைர நெக்லஸுக்கான விளம்பரமா மாறிடாதுல.
ஐயோ லட்சம் பேருக்கும் கொடுத்தாங்களாங்க வைர நெக்லஸ்?
யார் வந்து முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றவருக்கு அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றவருக்கு ஊக்குவிக்கக்கூடியதற்காக கொடுத்துக்கிறார்.
ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்தாங்களா? நீங்க எந்த எந்த ப்ரா எந்த எந்த ப்ராடக்டா இருந்தாலுங்க நடிகர் நடிகை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அந்த விளம்பரம், அந்த பொருளுக்கான விளம்பரமாகத்தான் இந்த உலகம் காலங்காலமா பாக்குது. ஏய் அவரே அதை யூஸ் பண்றாரு, நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன் சென்ட் விளம்பரத்துக்கு நடிகர் வராங்க? ஏன் உங்களுக்கு பிரபலமானவர்களை இன்னும் வைத்து ஒரு பொருளோட விளம்பரத்தை ஏன் விளம்பரப்படுத்துறாங்க? அதை முத சொல்லுங்க, அதை சொல்லுங்களேன். இது ஒரு அடிப்படையான விஷயங்க, அதில் தவறுன்னு நான் சொல்லல. ஆனால் அதை புரிந்து கொள்ளுகிற சமூகமாக இந்த தமிழ் சமூகம் மாறணும்னு நினைக்கிறேன். நீங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்குள்ளயுமே ஒரு ஒரு சுயநல போக்கு இருக்கு. அந்த சுயநல போக்கையும் நீங்க பிரித்து பார்க்கக்கூடிய திறன் வேண்டும். எதுக்கு எப்படி யார் நடந்துக்கிறாங்கிற ஒரு தன்மையை புரிஞ்சு நடந்துக்கணும். மேலும் மேலும் நம்ம ஏமாறுறதுக்கு தயாரா இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னை போன்றவரோட கருத்து. அவர் நல்லா வரட்டும், நிறைய செய்யட்டுங்க, நல்லதே செய்யட்டும். நாங்க யாரும் நான் வந்து அதை கிரிட்டிசைஸே பண்ணல, நீங்க தான் அந்த திசை திருப்புறீங்க. நான் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் அப்படிங்கிறது உண்மையானதா இல்லையா?
இல்ல திசை திருப்புல தொடர்ந்து அவர் வந்து மாணவர்களுக்கான இந்த விழியகம், இரவு நேர பாடசாலை, நிறைய விஷயங்கள் மாணவர்களை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இந்த விலையில்லா விருந்தகம்ன்றது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் செய்துட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் கூட விளம்பரமாக மாறிடுமா அப்படின்ற ஒரு அரசியல் தலைவர் சொல்லும் போது அப்படி மாறிடுமா அப்படின்றது கேள்வி இருக்கு.
இல்லைங்க, நம்ம விளம்பரமா மாறணும். விளம்பரமா இது நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்றோம். உங்களுக்கு திரு vijay அவர்கள் செய்யும் போது அது தெரியுது, விளம்பரப்படுத்துறாங்க. இதே செயலை அந்தந்த ஊர்கள்ல பல பேரு பல இடங்கள்ல மூன்று நேரமும் சாப்பாடு போடுறாங்க. நிறைய ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அங்க உள்ள குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. இன்னும் பலருக்கு துணி, அன்ற வருடத்துக்கு தேவையான துணிகளை எங்கிருந்தே கண்ணுக்கே தெரியாத புண்ணியம் வந்து செஞ்சுட்டு போறான்னு சொல்லக்கூடிய இடங்கள் நம்ம தமிழகத்துல இருக்கு. அதனால உதவி செய்யறதையும் அந்த உதவியை வைத்து நான் அரசியலுக்குள்ள வந்து நான் அரசியல்ல உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வெற்றி பெற்று விடுவோம்னு சொல்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளணும். உதவி அப்படிங்கிறது ஆத்ம திருப்திக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் செய்வதாக இருந்தால் நாம எல்லாருமே அதுக்கு சல்யூட் பண்ணலாம். ஆனால் அந்த உதவி அப்படிங்கிறது தன்னை அதிகாரத்திற்கு வர வைத்துக் கொள்வதற்காக பயன்படுத்துறது
இல்ல மக்களுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப சீமான் அவர்கள் வந்து ஒரு முப்பத்தோரு லட்சம் வாக்குகள் வந்து பெறாருன்னா அவருக்கான எதிர்பார்ப்பு இருந்தது. மக்கள் ஏதாவது மாற்றம் நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதே மாற்றம் vijay கிட்ட நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களிடம் இருக்கும்ல.
அது இப்ப நீங்க ஆஹ் இருக்கட்டும், அதுதான் நான் சொ- அதை முதல்ல நீங்க கேட்டுட்டீங்க, அதை நான் சொல்லிட்டேன். அவர் பேச தொடங்கினாதான் அவர் என்ன நினைக்கிறாருங்கிறது தெரிய வரும். அந்த இப்ப வந்து சீமான் அவர்கள் என்ன பண்ணாரு, அறிக்கை கொடுத்துட்டே இருந்தாரா? தொண்டைய வலிக்க வலிக்க பத்து வருஷமா பேசினாருங்க. பேசினாரா இல்லையா?
கண்டிப்பா பேசியிருக்காரு.
ஆஹ் பேசட்டும் வரும்னு சொல்றேன்.
இல்ல மேடைகள் தோறும் வந்து பேசும்போது vijay விஜய்னால ஒரு மாற்றம் நடக்காதா?
அந்த மாற்றம் தாங்க.
இப்ப செல்லூர் ராஜு அவர்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த பிரஸ் மீட்ல தெரிவிச்சிருப்பார், எம்ஜிஆர் போன்ற vijay அவர்கள் வர வேண்டும், இந்த மக்களுக்கு வந்து அள்ளி தர வேண்டும் என்ற அளவுக்கு பேசியிருப்பார்.
அந்த அந்த
அதை எப்படி பாக்குறீங்க? அவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, ஒரு பெரிய அரசியல் தலைவர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குல்ல.
அதான் அவரோட கருத்து இல்ல, அவருடைய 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 கருத்து அது. அவருடைய கருத்தை நான் வந்து விமர்சிக்க விரும்பல. அது அவருடைய கருத்து. என்னுடைய கருத்து நல்லது செய்யற யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வரட்டும், நல்லா வரட்டுங்கிறதான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் நல்லது எது அப்படிங்கிறத பகுத்து ஆய்வு செய்யக்கூடிய இடத்துலயும் மக்கள் இருக்கணுங்கிறதும் என்னுடைய கருத்து. இது ரெண்டையும் தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேனே தவிர வேற எதையுமே நான் சொல்லல. நான் ஒன்னும் யாருடைய பர்சனல் பத்தி பேசுறது அந்த மாதிரி அதெல்லாம் நாங்க எதுவுமே சொல்லல. மக்கள் சிந்திக்க தொடங்கணும். அந்த சிந்திக்கிற இடத்தை வந்து மறைக்கிறதுக்கான வழிகளை நிறைய பேர் செய்யும் போது அதை விலக்கி விட்டு சிந்திங்கன்னு சொல்றது என்னை போன்றவரோட கடமை.
vijay அவர்களுடன் சீமான் அவர்கள் கூட்டணி வைப்பார், இருபது இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறாங்க, திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வைப்பார், இப்படி ஒரு விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
vijay எந்த இடத்துலயும் சீமான் அவர்களை குறித்து பேசல, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வர்றாரு.
ம். ம்.
மாநில கட்சியாக உருவெடுத்ததற்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சு, அதே வாழ்த்துக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்ல, அதெல்லாம் எதிர்காலத்துல அது இருபத்தி ஆறுல அவங்க பேச்சுவார்த்தையில முடிவு செய்யட்டுங்க, அதை பத்தி நம்ம பேசலாம்.
இல்ல கூட்டணி அமைப்பார்கள் அப்படின்ற ஒரு கருத்து அதிகாரப்பூர்வமாவே பல வலைதளங்களை பேசப்பட்டு வருது.
இப்ப யூகத்துல இல்ல இல்ல யூகத்து இல்ல நீங்க இந்த அல்ல இந்த கூட்டணி பொறுத்த வரைக்குங்க முதல் நாள் இருக்குல்ல, இப்ப நாளைக்குதான் முடிவு சொல்ல போறாங்கன்னா அந்த முதல் நாள் இரவு பன்னிரெண்டு மணி இல்லை, அந்த அந்த நிமிஷம் வரைக்கும் கூட ஊர்ஜிதப்படுத்த முடியாத ஒன்று நான் அரசியல் இருக்கிறதுனால சொல்றேன். அதனால இது வந்து இது குறித்து நம்ம முன்னதாக பேசுவது
சீமானும் விஜயும் இணைந்தால் மாற்றம் பெரிய அளவுல நிகழுமா?
அந்த அதெல்லாம் நான் வெளிப்ப அதுக்கு இன்னொரு இன்டர்வியூ வைங்க, நான் தெளிவா இன்னும் பேசுவோம் நம்ம. அந்த மாற்றம்லாம் என்ன நிகழுங்கிறதெல்லாம் நம்ம பேசுவோம். ஏன்னா நான் பேசுறேன்னா அறிவார்ந்த அரசியலை கையில் எடுப்பேன், அவங்க பேசுறது உணர்ச்சியை தூண்டக்கூடிய அரசியலை கையில் எடுப்பாங்க. என்னுடைய கருத்துக்கள் இதுதான், இந்த நாட்டுக்கு இது நல்லது, இது கெட்டது, இது நடந்தா இப்படி இருக்குங்கிறத என்னால அச ஒரு ஒரு நான் ஒரு படித்த பெண்மணியாக என்னால தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அவர்கள் பேசுவது மக்களுடைய உணர்வுகளை தூண்டி, இனத்தை தூண்டி, நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு அவங்கள வந்து வேறு வேறு வழியில கொண்டுட்டு போற அரசியல்.
இல்ல ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி, மைக் சின்னம் தனக்கான தான் அவர் வந்து வச்சிருக்காரு, அந்த பாடலே வந்து அந்த நேரத்துல வரும்போது அதுக்காக தான் வந்தது அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருந்தது.
ம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல எந்த அரசியல் கட்சிக்கும் நான் வந்து ஆதரவு தெரிவிக்கலன்னு vijay சொல்லிட்டாரு.
ம்
என்னோட இலக்கு இருபது இருபத்தி ஆறு தான் அப்படின்ற ஒரு இலக்கு சொல்றாங்க.
ம் ம்
இது இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
இது வந்து அவ
இல்ல இருவரும் வந்து கூட்டணி அமைப்பார்கள் ஒன்று ஒரு விமர்சனம் இருக்கு.
ம்
இதே நேரத்துல vijay வந்து சொல்லிட்டாரு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதுல பெரிய விரிசலும் ஒரு முரணும் இருக்காரு தான் பாக்குறேன்.
இல்ல, இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கறத அவர்கள் போக்குல ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு பேசுவாங்கங்க. அவங்க பேசுறத வச்சுக்கிட்டெல்லாம் நாம கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. இன்னொன்னு, இவர் அறிக்கை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு, இவரை வச்சு நாம அரசியல் பேச முடியாதுங்க.
மாநாடு நடத்த போறேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு களம் வந்து கடுமையானதாக இருக்கு. இன்னைக்கு சமூகத்துல நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அதற்காக நாம் எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆஹ் இவர்களை பற்றிய கற்பனைகளையோ அல்லது இவர்களை பற்றிய எதிர்காலத்தை பற்றியோலாம் நான் பேச விரும்பல. மக்கள் நலன் குறித்த மக்களுக்கான எதிர்காலத்தை பற்றி பேசுறதுக்கு தான் நான் தயாரா இருக்கேன். ஆஹ் மக்களுக்கான அரசியலை நோக்கி நான் நகர்ந்துட்டு இருக்கேன். முதல்வரோட மருமகள் ஒரு மேடையில அவ்வளவு பெரிய குற்றவாளியோட அமர்ந்திருக்காங்க ஒரு நிகழ்ச்சியில. அந்த பிசினஸ், அதாவது அந்த சினிமா பிசினஸ்ல
தொழிலதிபரா அப்ப பார்க்கப்பட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி.
அததான் அதான் தொழிலதிபர்னா என்ன செய்தாலும் தொழிலதிபரா?
ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் வந்து ஒரு கைது செய்யப்பட்டு விசாரணையில போயிட்டு இருக்கு.
ஜாஃபர் சார்
இது எப்படி பாக்குறீங்க மேடம்? இந்த மாதிரி
எல்லா இடங்களிலுமே போதை கலாச்சாரம் அதிகமாவதற்கு காரணம் பெரிய பெரிய பெரும் புள்ளிகள்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதுல பெரிய ஒரு சின்ன சின்ன பத்து கிலோ கஞ்சா, இருபது கிலோ கஞ்சா இப்படிதான் பிடிபட்டுக்கிட்டு இவங்க மேக்சிமம் ஐம்பது கிலோ இப்படிதான் பிடிக்கிறாங்களே தவிர இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஒரு மையத்தையோ அந்த பெரும் புள்ளிகளையோ இவங்க அணுகிறதே இல்லை. அந்த இடத்துலதான் திமுகவோட ஆட்சி காலம் அப்படிங்கிறதுல எல்லாமே அதிகமானதுக்கான காரணம் இன்ஃப்ளூயன்ஸ்.
ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் வந்து இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்
மாணவர்களிடையே வந்து இந்த ஜாதி வந்து ஒழிக்கப்பட வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்
அதே நேரத்துல மாணவர்களிடையே எலெக்ஷன் நடத்தணும், அப்பதான் வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
எப்படி நீங்க பாக்குறீங்க மேடம்?
ஒற்றுமையா இருந்து நாம எப்படி செயல்படணுங்கிறத சொல்லி கொடுங்க. அதை விட்டுட்டு நான் நீங்க துண்ணூறு அழைச்சிட்டு இருந்துருங்க, குங்குமம் வச்சுக்காதீங்க, நீ இப்படி வா நான் அப்படி வா அப்படிங்கிறதுனால ஒரு மதமோ ஒரு சாதியோ அழியும்னா அழியாது, அது வளரும்.